குழப்பத்தின் விளிம்பில் இருக்கும் இந்த உலகத்தில் இருளின் சக்திகள் இடைவிடாமல் நல்லவர்களை துன்புறுத்தும் போது ஒரு சக்தி எதற்கும் அடிபணியாமல் பயப்படாமல் உறுதியாக நிற்கிறது. அந்த சக்தியே சனி தேவர், கர்மத்தின் நீதிபதி. சமநிலையை மீட்கவும் உடைந்து போன நல்ல உள்ளங்களுக்கு நீதி வழங்கவும் வந்து கொண்டிருக்கிறார். உலகம் அதர்மத்தில் ஆழமாக மூழ்குவதையும் அப்பாவிகள் துன்பப்படுவதையும் மேல் உலகிலிருந்து சனி தேவர் பார்த்து
கர்மா தவிர்க்க முடியாதது
என்று மௌனமாய் கோபம் கொள்கிறார். இருள் மட்டும் கொண்டுள்ள இந்த உலகில் அவரின் ஆற்றலும் அவரின் ஆதிக்கம் நேர்த்தியான விளக்கமாய் நல்லதை பாதுகாக்கும் விதமாக வெளிப்பட பூமியில் இறங்க ஆயத்தமாகிறார். இன்னும் பல சூழ்நிலைகளில் துன்பப்படும் அப்பாவிகளிடம் சனி தேவர் அவர்களின் பகையை எதிர்கொண்டு தண்டனைகளை விதிக்கிறார். இந்த கடுமையான பரபரப்பான போர் நிலத்தில் அவரின் வலிமையும் நீதி தரும் சக்தியையும் கண்டு தீயவர்கள் பயப்படுகிறார்கள். நல்லவர்கள் வெற்றி பெற்றாலும் இதுவெல்லாம் கர்மத்தின் பயணம்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சனி தேவர் நினைக்கிறார். மனிதர்களின் மனதின் நிலையையும் உண்மையான நீதியையும் அவர் அறிவார். உலகத்தின் நிலைமை புரிந்தபின் சனி தேவர் செயலாற்றுகிறார்.
சனி தேவர் உலகினில் நல்லவை தீயவைகளை அறிந்து நீதியை நிலைநாட்டி தண்டனைகள் கொடுப்பேன். ஏனெனில் கர்மாதான் அனைத்திற்கும் ஆணிவேர். நம்பிக்கை கொள், நல்வழியை தொடர், நான் இருக்கிறேன்.